ஒரு குட்டி vlog பார்க்கலாமா? இது ஒரு நைட் வீடியோ தான். நைட் டிஃபன் வேலையெல்லாம் முடிஞ்சிருது. நைட் டிஃபன் வேலை முடிஞ்ச உடனே வந்து கொஞ்சமாக சாதம் வந்து இருக்குது. எப்போவுமே ஃபுல்லாக சுத்தமாக நம்ம க்ளீன் பண்ணி தொடச்சி பண்ணக்கூடாது. ஏன்னா நைட் நேரத்தில் வந்து லக்ஷ்மி வருவா. நம்ம வந்து சாதம் வச்சுருக்கோமா அப்படிங்கிறது பாப்பா. ஸோ வந்து கொஞ்சம் சாதம் சுவாமிக்குன்னு எடுத்து வைங்கோ. அது பிறகு வந்து பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு அடுப்பு மேடையெல்லாம் தொடச்சிட்டு நீட் பண்ணிவிட்டு அந்த அடுப்பு மேடையில் இருக்குது பார்த்தீங்களா, 4 கார்னரில் ஒரு கோலமாக குட்டி கோலம் போட்டு ஶ்ரீ அக்ஷயம் அப்படிங்கிறது எழுதணும். மெயினாக அந்த ஶ்ரீ அக்ஷயம்ங்கிறது கோலம் போட்டு நைட்டு தான் போடணும். அந்த கோலத்தை வந்து நைட்டு போடுறது தான் ரொம்பவே வந்து பவர்ஃபுல், லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். இந்த ஶ்ரீ அக்ஷயம்ங்கிறது நம்ம எந்த லாங்குவேஜில் வேணாலும் போடலாம். தமிழ்லேயும் போடலாம், இங்கிலீஷ்லேயும் எழுதலாம், ஹிந்திலையும் எழுதலாம். மெயினாக ஶ்ரீ அக்ஷயம் எழுதுறங்கிறது தான் நம்மளோட கான்செப்ட். ஶ்ரீ அக்ஷயம் அப்படின்னா என்ன பொருள்னு பார்த்துக்கோங்க, அழிவில்லாதது. அந்த ஶ்ரீ அக்ஷயம்ங்கிறது லக்ஷ்மிக்குண்டான மரியாதைக்குரிய பெயர் தான் அது. இந்த வார்த்தை வந்து பெரும்பாலும் செழிப்பு மற்றும் செல்வத்தை குறிக்க பயன்படுகிறது. இங்கே பார்த்தீங்களா, நான் எப்படி ஶ்ரீ அக்ஷயம் அப்படின்னு எழுதுறேன் பார்த்தீங்களா. அந்த கோலத்தாலே நீங்கள் ஶ்ரீ அக்ஷயம் சொல்லிட்டு தமிழில் இந்த மாதிரி பண்ணணும். உங்களுக்கு தமிழ் தெரியலன்னா இங்கிலீஷ்லையும் எழுதலாம், இல்லை ஹிந்தி தான் தெரியும்னா ஹிந்தியும் எழுதலாம். லக்ஷ்மி தேவிக்கு தொடர்புடைய மரியாதைக்குரிய சொல்லிது. இந்த அக்ஷயம்ங்கிறது அழிவே இல்லாத, குறையாதது, வற்றாத செல்வம் சொல்வாலும் அதுதான். தினமே வந்து நைட்டு வந்து இந்த கோலத்தை வந்து போட்டுண்டு படுங்க. நைட்டு போடுறது இதோட சிறப்பே. அந்த அக்ஷயம் என்பது அப்படின்னா நான் சொன்னவங்களுக்கு மரியாதைக்குரிய பொருள், லக்ஷ்மி தாயாரோட ஒப்பிடப்படுவது, லக்ஷ்மி தேவியோட தொடர்புடைய பொருள். அக்ஷயம்னா அழிவில்லாதது. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. பை.